நடிகர் விஜய் அரசியலில் எப்போது குதிக்கலாம் என்று காத்துக் கொண்டிருப்பதாகவும் துணிச்சலாக குதி என்று கூறி வலையுடன் அவரது தந்தை நின்று கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் RB Udhayakumar விமர்சனம் செய்திருக்கிறார்.
எப்பெல்லாம் குதிக்கலான்னு பார்த்துட்டே இருக்கார். எதில்? அரசியலில். அவரும் குதிக்க ட்ரை பண்ணுறாரு, ட்ரை பண்ணுறாரு, முடியவே இல்லை. அவங்க அப்பாவும் அதுக்கு தேவை வந்து வலையெல்லாம் போட்டு வச்சுருக்காரு, குதிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். ஆனால் அவர் குதிக்க பயந்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ அவருக்கு தைரியம் வந்துச்சுன்னா குதிக்கட்டும், அடிபடாமல் தப்பிச்சுக்கிட்டாருன்னா மவனே அவர் சமத்துங்க. அரசியலில் வந்து அவருக்கு பாவம் தெரியல. அவர் ஏதோ வந்து ரெண்டு தொண்டர்கள் வந்து ரசிகர்கள் வந்து இது ஆனோன்னா அவர் தன்னை எம்ஜிஆர் போல நினச்சிக்கிறார். இப்போ என்னென்னா சார், ஒரு ட்ரெண்ட் இப்போ ஒரு அரசியலில் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் ட்ரெண்டு சார், சல்மான் சார், இதை நீங்கள் முக்கியமாக குறிச்சிக்கோங்க. யார் வந்தாலும் அம்மா அரசை குறை சொன்னால் அவர் ஹீரோ ஆயிடுறாங்க. வாங்க நம்ம விறுவிறுன்னு போவோம், ஒரு சாமானியன் தானே எடப்பாடியார், ஒரு சாமானியன் தானே ஓபிஎஸ்ஸு, வாங்க ஒரு ரெண்டு திட்டு திட்டி பார்ப்போம், ரெண்டு வஞ்சி பார்க்கலாம், ஊடகங்கள் முக்கியத்துவம் தருவாங்க அப்படின்னு நினச்சி வந்து திட்டுறாங்க. அவங்க திட்டுறது எங்களை இல்லை, இந்த தமிழ்நாட்டு மக்களை. ஆகவே அது எங்களை சேராது, அதெல்லாம் அவங்களையே சேரும். அதனால் திடீர்னு யாராவது எழுதி கொடுத்த வசனத்தை வந்து நீங்கள் உங்களுடைய வேலை என்ன, என்ன வசனம் எழுதி கொடுக்குறாங்களோ எந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி வசனம் பேசுகிறது உங்களுடைய வேலை. அதை சரியாக பாருங்கள். நாங்கள் தான் நாட்டை சரியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, உங்களுக்கு ஏன் அதை கவலை? மக்கள் எல்லாம் சொன்னாங்களா விஜய் சார் விஜய் சார் இந்த நாட்டில் எதுவுமே சரியில்லை, நீங்கள் ஏன் நடிக்க போகிறீங்க, வாங்க இங்கே வாங்க. அப்போ அவர் சொல்கிறார், நான் முதலமைச்சர் ஆனால் நடிக்க மாட்டேன் அப்படின்னு. நீங்கள் முதல்வராக வேடம் போடலாம், வேஷம் கட்டலாம், அதை மக்கள் பார்த்து வந்து ரசிப்பாங்க. ஆனால் முதல்வராக செயல்படுவது என்பது சாதாரண காரியம் இல்லை. அவங்க ஒரு மணி நேரம் வசனம் பேசிட்டு 3 மணி நேரம் கேரவன் வேனில் ரெஸ்ட் எடுக்கிறவங்க. விஜய்க்கு இவ்வளோ நீண்ட விளக்கம் போதும்னு நினைக்கிறேன். அதனால் தம்பி அவர்கள் சர்க்கஸ் காட்டுவதை தொடர்ந்து காட்டட்டும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.